வெப்சீரிஸில் வந்து அதுக்கான ஒரு ப்ரீமியர் வச்சு கலந்துக்கிற நிகழ்ச்சியில் முதன் முறையாக நாங்கள் கலந்துக்கிட்டோம் திரைப்படத்துறையிலேருந்து. அது சரண்யா எங்களை கூப்பிட்டாங்க. சரண்யா அண்ணா நீங்கள் அங்கே வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வரணும்னா எனக்கு தெரியாது, என்ன நிகழ்ச்சின்னு கூட எனக்கு தெரியாது. சரி, சரண்யா வந்து உண்மையாக தானு சார் சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சகோதரி வந்து வந்து எந்த உதவினாலும் எந்த வேலைனாலும் அது இரவானாலும் பகலானாலும் ஒரு ஆண்மகன் போல் இருந்து அந்த வேலையை வந்து செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு திறமையான தோழமையான ஒரு பெண் அவங்க. அதனால் சரி வந்துடுறாங்க அண்ணன். இப்போ வந்தோடனே கூட வந்து வேற ஒரு ஒர்க் இருந்தது. அண்ணா நீங்கள் அஞ்சு மணிக்கு வந்து அஞ்சரை மணிக்கு போயிடலாங்கன்னு சொன்னாங்க. அந்த தானு சார் வராரு, நீங்கள் அஞ்சு மணிக்கு வாங்க, அஞ்சரை மணிக்கு போயிடலான்னு. ஆனால் கடைசியாக எங்களை வந்து யார்ட் வண்டியில் கடைசி கண்டக்டர் வண்டி மாதிரி கடைசியாக உட்கார வச்சு ஆரம்பிச்சு. இருந்தாலும் சரி வந்த பிறகு வந்து என்ன வேறு அவங்க அனுப்பும்போது வர்ற வர வர்ற வரைக்கும் தான் எங்கள் விருப்பம், அனுப்புறது அவங்க விருப்பம். முதல்ல வந்து சரண்யா வந்து வெற்றியை வந்து சரியாக கணிப்பாங்க. சரண்யா கணிச்சா அது வெற்றியாக இருக்கும். வெற்றியாளர்களை முதல்ல தேர்ந்தெடுத்துருவாங்க. அதனால தான் வந்து சரியாக கணிச்சு அடுத்த தயாரிப்பாளர் சங்க தலைவராக வர போகிறார் இவர் தாங்கிறத கண்டுபிடிச்சி இந்த மேடையில் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. அவர் பக்கத்தில் வந்து வந்து சே இவரையும் கமலக்கண்ணனையும் ராதாகிருஷ்ணனையும் உட்கார வச்சு இது வந்து அது வந்து நீங்கள் யாரும் புரிஞ்சிக்காமல் போயிடக்கூடாதுன்னு கவிதா கிட்ட கூட சொல்லியிருக்காங்க. இது நலன் காக்காவனி நீங்கள் சொல்லிடுங்க. ஏன்னா அது வரைக்கும் யாரும் சொன்னாங்களா பாருங்க. அது வரைக்கும் அப்புறம் என்ன இது யாருமே சொல்லலையே யாருமே சொல்லலையேங்கிறத நினைவுபடுத்தி இப்போ கவிதா கிட்ட சொல்லி இதுமா நலன் காக்காவலின்னு சொல்லுமா. அப்புறம் அடுத்தது வந்து தேர்தல் பிரச்சாரம் மாதிரி ஆயிடுச்சு இல்லையா. ராதாகிருஷ்ணன் கிட்ட சொன்னார், அண்ணா இருபத்தி ரெண்டாம் தேதி வேட்பாளர் அறிமுகம் கூட்டிருக்க வந்துருங்கன்னு. இப்போவே வேட்பாளர் அறிமுகம் கூட்டம் முடிஞ்ச மாதிரி ஜி ஃபைவ் மேடையில் நீங்கள் வேட்பாளர் அறிமுக கூட்டத்தை நடத்தி முடிச்சிட்டீங்க. வெற்றி கூட்டமாக இது அமையணுங்கிறது தான் என்னோட நன்றி. உண்மையாக வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்போது நான் வந்து வரும்போது என்னென்னா யார் இதில் இருக்கு, வரும்போது இப்போ நிறைய நிகழ்ச்சிகள் நாங்கள் என்ன நிகழ்ச்சின்னு தெரியாமல் தான் வருவோம். பின்னாடி ஸ்டேஜில் இருக்கிறத படித்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணுவோம். இங்கே பார்த்தா ஒன்றுமே இல்லை, ஒன்லி ஜி ஃபைவ் மட்டும் தான் இருக்குது. அதனால் வந்து ஒன்று இவங்ககிட்ட கேட்டேன், சரண்யா கிட்ட கேட்டேன். சரண்யா வந்து யார் யார் இருக்காங்க அப்போ இந்த மேடையில் வந்து டிவியில் இருக்கிற ஓடிடி தளங்களில் இருக்கிற கண்டென்ட் மேக்கர்ஸுக்கு இல்லை ஓனர்ஸுக்கு இல்லை அதனுடைய நிர்வாகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு ஒரு வேண்டுகோள் வைக்க விரும்புகிறேன் நான் ஒரு டெக்னீஷியனாக. ஏன்னா புலன் விசாரணை முடிகிற வரைக்கும் அந்த படத்துக்கான சம்பளங்கிறது எனக்கு வந்து அந்த படத்தில் லைட்மேன் வாங்கின சம்பளத்தை விட, இல்லை ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட்ஸ் வாங்கின சம்பளத்தை விட, இல்லை டிரைவர் வாங்கின சம்பளத்தை விட என் சம்பளம் ரொம்ப கம்மி. ஆனால் அந்த சம்பளத்துக்காக நான் வேலை செய்யலை. இந்த படைப்பு என்னோடய படைப்பு, இது என்னோட கனவு. இந்த கனவுக்கான அன்னைக்கு ஒரு கோடி ரூபாய் அதனோட பட்ஜெட்டு. எங்கள் என்னோடய அப்பா அம்மா கூட என்னை நம்பி ஒரு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ யாரோ ஒருத்தர் என்னை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அதுதான் என் சம்பளம் நான் நினச்சேன். அப்போ அந்த என்னோடய கனவு படைப்பாகும்போது அதுக்குண்டான மரியாதை என்னை வந்து சேர்ந்துடும். முதல்ல நான் வந்து புலன் விசாரணை ரிலீஸுக்கு முதல் நாள் ஒரு மூணு மாதம் வாடகை கொடுக்க முடியாத ஒரு பிச்சைக்கார தன்மை தான் என் தரித்திரமான நிலைமை. ஆனால் படம் ரிலீஸ் ஆன மறுநாள் வந்து என் வீட்டு முன்னாடி மூணு கார் வந்து நின்றுட்டுருக்கு. அன்னைக்கு நான் கோடீஸ்வரன். அதுதான் இந்த அந்த உழைப்புக்கான வெகுமதி. ஆனால் இப்போ வந்து இது மாதிரியான வரும்போது ஜி ஃபைவ்ல இருக்கிற கௌஷிக், உங்கள் பேர் என்னால் மறக்க முடியாது, என்னோட மகன் பேர் கௌஷிக். அதனால் வந்து உங்கள் பேரை சொன்னோடனே நான் ரெக்க உங்களுக்கு இந்த வேண்டுகோள் வைக்கணுங்கிறதுக்காக உங்கள் பேரை ரெக்கவர் ரிமெம்பர் பண்ண நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது ஈஸியாக என்னோட மகனோட பேராக இருந்தது, அதில் வச்சுட்டேன். அப்புறம் இன்னொருத்தர் விஎஸ் ராகவன், பழைய விஎஸ் ராகவன் பேரை கொண்டு வந்து உங்கள் ரெண்டு பேரும் பேர் மென்ஷன் பண்ணுறேன். என்னென்னா இவங்களுக்கு உண்டான வந்து ரெகக்னைஸ் இருக்கணும். இப்போ வந்து சவுந்தரராஜன் இன்னைக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து இது படத்தை கொடுத்துருக்காரு. இது ப்ரீமியர் பண்ணும்போது சவுந்தரராஜங்கிற ஒரு டெக்னீஷியனுக்கு வந்து ஒரு ரெகக்னைஸ் கிடைக்கணும். அது பெரும்பாலான வெப்சீரிஸில் அது கிடைக்கிறதே இல்லை. வெறும் அந்த சேனல்ஸோடு போய்டுது. ஜி ஃபைவ்னா ஜி ஃபைவ் வந்து ஜியோ ஸ்டார்னா ஜியோ ஸ்டாரு, இல்லை சோனினா சோனி, நெட்ஃப்ளிக்ஸ்னா நெட்ஃப்ளிக்ஸ் அப்படின்னு ஆகிடுது. அப்போ அதில் ஒர்க் பண்ணுற டெக்னீஷியன்ஸு, அதில் இருக்கிற ஆர்டிஸ்ட்டு யாருக்குமே வந்து ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகி அந்த படம் ஓடுச்சுன்னா அந்த படத்தில் நடித்த ஹீரோ ஹீரோயினுக்கு வந்து மிகப்பெரிய வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து இப்போ வந்து சுழல்லாம் பெரிய வெற்றி அடைஞ்சது. ஆனால் அதில் இப்போ யார் நடித்தாங்கன்னா என்னால் சொல்ல முடியாது. அப்போ தயவுசெய்து நீங்கள் சேனல்ஸில் இருக்கிறவங்க உங்கள், ஏன்னா இப்போ திரைப்படத்தை விட கரு கம்மியான சம்பளம் தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான் கொடுக்க முடியும் அதில். ஆனால் திரைப்படத்தில் அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு அவங்களோட வாழ்க்கை வேறு விதமாக இருக்கும், வெற்றி அடைஞ்சதுன்னா வேறு விதமாக இருக்கும். இதில் வெற்றி அடைஞ்சாலும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிலைமை இருக்கக்கூடாது தயவு செய்து. அதனால் அதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியனுக்கும் ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு நல்ல ரெகக்னைஸ் வர மாதிரியான அந்த ட்ரெய்லர்ஸ் வரும்போது கூட நீங்கள் அவங்களுக்கு பேரை அதை வந்து வெறும் சேனல்ஸ் நேம் மட்டும் இல்லாமல் அதை பண்ணணுங்கிறது கௌஷிக்கு நான் கொடுக்குற வேண்டுகோள். தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் பார்க்கும்போது ஏன்னா அது உழைப்பு வந்து என்னோடய ஒய்ஃப் ஒரு நாள் போயிட்டு வந்தாங்க ஷூட்டிங்கு. ஏன்னா பெரிய சம்பளம் கொடுத்தாங்க, ஆர்டிஸ்ட்டை வேணுங்கிறத பெரிய சம்பளம் கொடுத்தாங்க. போயிட்டு வந்தோடனே சொல்லிட்டாங்க, அம்மா நான் இனிமேல் சீரியல் நடிக்க மாட்டேன்னு. ஏன்னு இப்போ டைலாக் பேசி வாய் வலிக்குதுங்க மொத்தம், ஏன்னா பெரிய சம்பளம், மொத்த சீனை எடுத்துடணும். அப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கே கஷ்டமாக இருக்குன்னா அந்த டெக்னீஷியன் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்க. சே அதை வந்து ஃபெப்சி பிரசிடெண்ட்டாக நான் போகும்போது ஒரு லைட்மேனு, சாதாரண லைட்மேன் கீழே இதில் இருக்குன்றவங்க, அவங்களுக்கு திரைப்படத்தில் வந்து ஒரு சம்பளம், டிவியில் ஒரு சம்பளம். ஆனால் திரைப்படத்தை வேலை கம்மி, டிவியில் வேலை அதிகம். கம்மியான வேலை செய்கிற இடத்துல அதிகமாக சம்பளம் கிடைக்குது, அதிகமாக வேலை செய்கிற இடத்துல கம்மியாக கிடைக்கும். சேனலில் வந்து பத்து சீன் வரைக்கும் எட்டு எடுக்கிறாங்க. அப்போது ரவுண்ட் the clock அவங்க சாப்பிட கூட நேரம் நேரம்லாம் ஓட வேண்டியதாக இருக்குது. அப்போ குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சா ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷம் உங்களை வாழ்த்துங்கிறதால நிச்சயமாக உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோளாக வைக்க விரும்புகிறேன். அதை நீங்கள் பண்ணி கொடுக்கணும். மற்றபடி இன்னொரு விஷயம் கூட இருக்குது.
நீங்கள் சேனல்ஸில் இருக்கிறதால. நாங்கள் இப்போ எங்களை வந்து த எங்களைன்னா செல்வமணியும் தானு சாரும் நாங்கள் சொல்ல வரல. இன்றைக்கி வந்து திரைப்படத்துறையில் ஒரு அங்கீகாரம் பெற்ற எங்களை வரும்போது உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வந்து இது கிடை கிடைக்கிறதுக்காக எங்களை பயன்படுத்தலாம். இப்போ எங்களை மட்டும் இல்லாமல் எங் திரைப்படத்துறையில் நாங்கள் கண்டுபிடிச்சி கொண்டு வந்த ஒரு ஆர்டிஸ்ட்டையோ ஒரு டெக்னீஷியனையோ நீங்கள் வந்து பிரபல்யமான இருக்கவங்கள பயன்படுத்திக்கிறீங்க. அப்போது திரைப்படத்துறை கூட உங்களால் பயன்பெறணும். அப்போது திரைப்படத்துறையை நீங்கள் வாழ வைக்க வேண்டிய ஒரு இடத்துல நீங்கள் இருக்கீங்க. இப்போ முன்னாடியெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு உங்கள் மூலமாக சேனல்ஸுக்கும் ஓடிடி தளங்களுக்கும் கொடுக்கறது என்னென்னா, முன்னாடி இங்கே வரும்போது மிக அதிகமான விலையை கொடுத்து எங்களை கெடுத்துட்டீங்க. நீங்கள் இண்டஸ்ட்ரியை கெடுத்தது நீங்கள் தான் முதல் நம்பர். நாங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு கெடுத்துகிட்டே இருந்தோம். நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, பத்து கோடி இருபது கோடி இருக்கிறது வந்து நீங்கள் நாற்பது கோடி ஐம்பது கோடி வாங்கி நூறு கோடி, ஒரு பத்து கோடி சம்பளம் வாங்குறோம் கொண்டு போய் நூறு கோடி வாங்குற மாதிரி பண்ணிட்டு இன்றைக்கி படத்தை வாங்க மாட்டேன்னு நிறுத்திட்டீங்க. எங்களுக்கு நஷ்டம் வந்துடுச்சு, நாங்கள் படம் வாங்கலைன்னு நிறுத்திட்டீங்க. இப்போ படம் வாங்க நிறுத்திட்ட உடனே ஏறினவங்க யாரும் இறங்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் உச்சாணி கும்பலே உட்காந்துருக்காங்க, நாங்கள் கீழேயே நின்றுட்டு இருக்கோம். என்னைக்காவது இறங்கி வருவாங்க, அவங்க வச்சு படம் எடுக்கலான்னு. அவங்களும் இறங்கி வர மாதிரி இல்லை. நீங்கள் ஏற்றி விட்டவங்க நீங்கள் பாட்டு கடையை சாத்திட்டு நீங்கள் போய் உள்ளே உட்காந்துக்கிட்டீங்க. இப்போ நாங்கள் எங்கள் இண்டஸ்ட்ரியில் வந்து இப்போ பெரிய படங்கள் எதுவுமே வந்து இப்போ ஷூட்டிங் அவங்க ஃப்ளோரில் போகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து கலந்து திரைப்பட திரைப்படத்துறையோடு கலந்து பேசி அந்த படத்தை எப்படி வந்து இண்டஸ்ட்ரி தமிழ் சினிமா நல்லா இருந்தால் தான் எல்லா சேனல்ஸுக்கும் நல்லாயிருக்கும். எங்கள் பாட்டை நீங்கள் படம் கொடுத்து போகிறீங்களோ பணம் கொடுக்காம போகிறீங்களோ, நாங்கள் எடுத்த பாட்டை போட்டு நாங்கள் எடுத்தால் தானே நீங்கள் போட முடியும். அதனால் நாங்கள் எடுக்கிறதுக்கு உண்டான வசதியாக சேனல்ஸ்லாம் வந்து இது ஒரு வாய்ப்பாக நான் பயன்படுத்துகிறேன். ஜி ஃபைவ்க்கு மட்டும் இல்லை, இது ஓடிடி தளங்கள் இருக்க எல்லாருக்குமே, அதுபோல் சேனல்ஸில் இருக்க எல்லாருக்குமே எங்களுடைய வேண்டுகோளாக வைக்க விரும்புகிறோம். தமிழ் சினிமா இன்றைக்கி வந்து மிக சிரமமான ஒரு நிலையில் இருக்குது. ஆனால் அன்றைக்கி நான் ஒரு கோடி பேர் பார்த்தவங்க இன்றைக்கி பத்து கோடி பேர் பார்க்குறாங்க. எங்களுடைய கண்டென்ட்டை பத்து கோடி பேர் பார்க்குறாங்க. பார்க்குற மீடியா வந்து மாறிப்போச்சு, மீடியம் வந்து மாறிப்போச்சு. திரையில பார்க்கும்போது அதுக்கு உண்டான வருமானம் திரைப்பட தயாரிப்பாளருக்கு வந்து சேர்ந்துக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி பல்வேறு வகையில் சேனல்ஸில், ஓடிடியில், இன்டர்நெட்டில் வந்து மொபைல் ஃபோனில் படம் பார்க்கும்போது அது அதுக்குண்டான வருமானம் வந்து தயாரிப்பாளர்களை முறையாக வந்து சேராததால் இன்றைக்கி இந்த வருஷம் முந்நூறு திரைப்படங்கள் இது வரைக்கும் ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் பதினஞ்சு தயாரிப்பாளர் தவிர மீதி இரநூத்தி எண்பத்தஞ்சு பேர் வந்து லாஸு. அதில் இரநூத்தம்பது பேர் புது பேர், புது தயாரிப்பாளர்கள். இவங்க போயிட்டாங்க. இப்போ நாங்கள் எங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டரோ எங்கள் மேனேஜரோ ஊரெல்லாம் வலை வீசி நாங்கள் கொண்டு வருவோம். அடுத்த வருஷத்துக்கு ஒரு முந்நூறு பேரை கொண்டு வருவோம். வருஷம் வருஷம் நாங்கள் தேடி தேடி கொண்டு வருவோம். ஒரு முந்நூறு பேரை கொண்டு வந்து அவங்கள பலி கொடுத்து அது இண்டஸ்ட்ரிக்கு படம் எடுத்துகிட்டே இருப்போம். அந்த மாதிரி நிலைமை இல்லாமல் எடுத்த ப்ரொடியூசரே எடுத்துக்கிட்டு இருந்தால், நான் தொண்ணூறில் நான் படம் எடுத்தேன். நான் பதினாறு படம் ப்ரொடியூஸ் பண்ணேன். நைன்ட்டி ஒனில் ஸ்டார்ட் பண்ணேன், டூ தௌசண்ட் ஃபோரில் நிறுத்திட்டேன். இனிமேல் வந்து இது இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப அபாயகரமான ஒரு இதுவாக இருக்குது அப்படின்னு நான் நிறுத்தேன். தானுசார்லாம் எப்படி படம் எடுக்கிறாரு எங்களுக்கு தெரியல, லைக்கெல்லாம் எப்படி படம் எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஒரு ரிஸ்க். அதை வந்து முன்னாடி ரிஸ்க் இருந்தது, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ரிஸ்க் இருந்தது. இப்போ வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிஸ்க் இருக்குது. ஃபர்ஸ்ட் காப்பி வந்து அஞ்சு கோடினா லா நஷ்டம் வந்து பத்து கோடி ஆயிடுது. அதனால அதை எல்லாருமே ஷேர் பண்ணிக்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்து ஒரு பதினாறு படம் நான் என்னால் ப்ரொடியூஸ் பண்ண முடியுது. ஆனால் இன்னைக்கு வர ஒரு ப்ரொடியூசர் ஒரு படத்தோடு தான் போகிறாங்க. என்னைக்கு வந்து அந்த படம் எடுக்கிற ப்ரொடியூசர் அடுத்த படமும் எடுக்கக்கூடிய வாய்ப்பை இந்த இண்டஸ்ட்ரி உருவாக்கி கொடுக்குதோ அப்போ தான் அது வந்து இண்டஸ்ட்ரியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் ஏன் சொல்கிறேன்னா, தயாரிப்பாளர்கள் நல்லா இருந்தால் தான் தொழிலாளர்கள் நாங்கள் நல்லா இருக்க முடியும். நீங்கள் ஓடிடி தளங்கள் கூட நல்லா இருக்க முடியும். நீங்களே எல்லாத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணிட முடியாது. எல்லா இதுவும் ப்ரோ ப்ரோக்ராமும் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. நாங்கள் தயாரிப்பாளர்கிட்ட வந்து நீங்கள் பே பெர் வியூ இல்லை பணம் கொடுத்தோ ஏதோ ஒரு வாங்குறீங்க. அப்போது இது கலந்து பேசி உங்களை மட்டும் சொல்கிறதா நினைக்காதீங்க கௌஷிக், இந்த சம்மந்தப்பட்ட எல்லாருமே. ஏன்னா இப்போ வந்து புதுசாக தலைவராக வரப்போகிறார் குமரன், தமிழ் குமரன். நீங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நீங்கள் ஒரு சுனாமி வந்த பிறகு நீங்கள் வந்து பதவிக்கு வர போகிறீங்க. இப்போ வந்து இந்த ஓடிடி வந்து படம்லாம் வாங்குறதை நிறுத்திட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்த போதும் நீங்கள் இந்த தலைமை பதவிக்கு வர பொருளில் இருக்கீங்க. அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய கடமை காத்திருக்கு. அந்த கடமையை இந்த நேரத்தில் நினைவுபடுத்தி இப்போ ஹார்ட் லைஃப் பேட்டில் நடித்தவங்க எல்லாருமே வந்து அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இப்போ வந்து உண்மையாக வந்து இந்த மீட்டரை வச்சுட்டு இருந்தால் என்னாலாம் கல்யாணம் பண்ணிருப்பேன்னு சொல்ல முடியாது. அப்போ ஒன்று ரோஜா கையில் கொண்டு வந்துட்டு இந்த வச்சுட்டு என்னங்க பேட்டரியை கை வச்சு பாருங்க, எனக்கு இல்லை என் பேரை சொல்லு, மீட்ரு ஓடுதா இல்லையான்னா நிறைய பேரோட கல்யாணம் நடந்தே இருக்காது. எல்லாரும் வந்து ஏதோ ஒன்று பொய்யை வா அதை சொல்லி தான் ஏமாற்றி தான் கல்யாணம் பண்ணியிருப்போம், லவ் பண்ணியிருப்போம். லவ் பண்ணும்போது இதை சொல்கிறது எல்லாமே பொய்யாக தான் இருக்கும். உனக்காக நான் காத்திருப்பேன், உனக்காக எல்லாமே பொய் தான். உண்மை வந்து கல்யாணத்துக்கு பிறகு தான் ஸ்டார்ட் ஆகுது. கல்யாணம் வரைக்கும் வந்து காதலிக்கும் போது ஆணும் பொய் பொய் சொல்லுவான், பொண்ணும் பொய் சொல்லுவான். நீ தான் உலகத்தில் அழகின்னுவான், நீ நீ இல்லைன்னா நான் வாழவே முடியாதுன்னுவான். அப்புறம் கல்யாணம் பண்ண ஒரு சத்தம், நீ செத்தாதாண்டி நான் ஒரு நிம்மதியாக இருக்க முடியும். என்ன அதை வந்து அந்த மீட்ரு இருந்திருந்தா வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து அந்த மீட்டரை வச்சு எவ்வளோ பர்சன்ட், எழுபத்தி நாலு பர்சன்டா சரி ஓகே பாஸு, நாற்பது பர்சன்ட் தான் இருக்கா வந்து ஆவரேஜாக இருக்குது வச்சுக்க, நீ அடுத்த ஆளை பார்க்குறேன் நான், அவன் ஐம்பது பர்சன்ட் வருது, குறைஞ்சபட்சம் ஐம்பது பர்சன்ட் வருதான்னு பார்த்துருக்கலாம். நீங்கள் வந்து ஹார்ட் எங்கள் சதா சிவானி இந்த பேட்டரியை வந்து கொஞ்ச நாள் முன்னாடி கண்டுபிடிச்சிருந்தா நிறைய கல்யாணம் இன்னும் போயிருந்திருக்கும். அந்த வகையில் இன்னொரு பேட்டரியை அடுத்து யாராவது கண்டுபிடிச்சா நல்லாயிருக்கும். என்ன பேட்டரினா, பேசும்போது உண்மை பேசுகிறானா பொய் பேசுகிறானா. அப்போ இந்த மேடையில் எவனையும் பேச முடியாது. இந்த படம் வெற்றி அடைந்து நூறாவது நாள் வெற்றி விழாவில் நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்ல, ஏய் மீட்டரில் கை வைட்டாங்க. ஏன்னா ஓடாத படத்துக்கு எங்கே நான் வாழ்த்துறது உங்களை அப்படிதான் வந்து பேச வேண்டியிருக்கோம். நல்ல வேலை சதாசிவம் இந்த பேட்டரி அந்த மீட்டரை மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சிடாதீங்க, இந்த படத்தோடு நிறுத்துறீங்க. அப்போ தான் நிறைய காதல் வந்து கல்யாணத்தில் முடியும், இல்லைன்னா எந்த காதலும் கல்யாணத்தில் முடியாது. ரொம்ப அழகாக வந்து படிச்சிருங்க. அப்புறம் வந்து ஹீரோயின் பேரை நிறைய தடவை ரிப்பீட் பண்ணி சொல்லணும்னு நினச்சா சொல்ல முடியல. பாடினியா பாட்டினியா இல்லை பாடினியா அப்படின்னு. ஆ very good. அது மாதிரி வந்து குரு வந்து நல்லா பேசினார், தன்னுடைய சகாக்களுக்காகவும் பேசினார். இப்போ வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. முன்னாடி வந்து என் நான் திறமைசாலியாக இருக்குன்னா என் திறமையை கொண்டு வந்து ஒரு இடத்துல நிறுத்த வைக்கிறது வந்து பல பல வருஷங்கள் நான் போராடணும். ஏன்னா ஒரே ஒரு டோர் தான் இருந்தது. அப்போ நான் வந்து அந்த டோரில் நின்று அவங்க வெளியே வராங்களா வெளியே வராங்களா இல்லை டோர் திறக்குதா நான் உள்ளே போய் எப்போ சொல்கிறதுன்னு. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு ஒரு ஹீரோயின் வேணும், அவ அழகாக இருக்கா திறமையாக இருக்கான்னு ஒரு ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு வந்து ஒரு போட்டுட்டா இந்த பொண்ணு யார் இந்த பொண்ணு யாருன்னு தேட வேண்டிய நிலையை அந்த பொண்ணை ஏற்படுத்த முடியும். அது மாதிரி வந்து இன்னைக்கு யூடியூப் வந்த பிறகு வந்து பல திறமைசாலிகள் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு ஒரு பண்ணும்போது, ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது, நாங்கள் முன்னாடி வந்து நாங்கள் படம் எடுத்துக்கிட்டு இருந்தோம், ஜனங்க பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ ஜனங்க படம் எடுக்கிறாங்க, நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். காலையில் எழுந்தால் குறைஞ்சபட்சம் ஒரு நூறு ரீல் நான் பார்க்குறேன். அப்போ இவ்வளோ சிந்தனை வந்து அங்ககிட்ட இருக்குது. அப்போ அந்த சிந்தனையை திறமையை உலகம் பார்க்குற அளவுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் எல்லாராலும் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு இருக்குது. அதனால் திறமைசாலிகள் யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நல்ல கண்டென்ட்டும் நல்ல திறமையும் இருந்தால் நிச்சயமாக இந்த உலகம் உங்களுக்கு ஒரு ரெட் கார்பெட் போடும். அதுக்கான அஸ்திவாரமும் இல்லை அதுக்கான முதல் ஆரம்பம் தான் இந்த ஹார்ட்லை பேட்டரின்னு நினைக்கிறேன். நிச்சயமாக வந்து இந்த பார்க்கும்போது ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு யூத்ஃபுல்லாக ஒரு இருக்குது. இந்த யூனிட் நிச்சயம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த மேடையில் நான் சொன்ன விஷயத்தை கௌஷிக்கும் விஎஸ் ராகவனும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு இந்த முதல்ல முதல் கட்டமாக உங்கள் இனிமேல் ஜி ஃபைவ்ல வர எல்லா டெக்னீஷியனும் எல்லா ஆர்டிஸ்ட்டும் அதனால் வந்து பணத்தில் மட்டுமல்ல புகழிலும் அவங்க வந்து பேர் அடையணும், ப பிரபலம் அடையணும். அதுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு கூறி அனைவரையும் வாழ்த்தி சரண்யாவுக்கு இது ஒரு சரண்யாவோட சன் வந்து உண்மையிலே எட்வர்ட் வந்து ஒரு சாங் அனுப்பிச்சிருந்தார் எனக்கு ரொம்ப டூ ஒன் இயர் முன்னாடி. ஃபென்டாஸ்டிக்காக இருந்தது. யாருன்னு கேட்டேன், என்னோட சன்னு சார்னாரு. உண்மையாக ச எட்வர்ட் you டெ டெஃபினட்டாக நீ வந்து மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டராக வருவ. இந்த மேடையில் உன்னையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.